மக்களே, என் பக்கத்தில் இருக்க இந்த வண்டி தான் ஐச்சரில் ப்ரோ எக்ஸ்னு சொல்லக்கூடிய டீசல் வண்டி. இது வரைக்கும் நம்ம ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டன்ஸ் ஜிவிடபிள்யூவில் ஐச்சர்ல இருந்து எந்த வண்டியும் இல்லாமல் முதல் தடவையாக வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டன்ஸ் ஜிவிடபிள்யூவில் இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் இருக்கக்கூடிய படா தோஸ்த் ஐ ஃபோருக்கு, அது போக டாட்டால இருக்கக்கூடிய இன்ட்ரா we செவன்ட்டிக்கு, அது போக மஹிந்திரால இருந்து வரக்கூடிய ஹெச்டி ஒன் பாயிண்ட் செவனுக்கு இதுக்கெல்லாம் வந்து போட்டியாக வந்திருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மஹிந்திரால மட்டும் தான் two point five litre engine வரும். மற்ற ரெண்டு பிராண்ட்லையும் பார்த்தீங்கன்னா one point five litre engine வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த ஐச்சர்ல இருந்து வரக்கூடிய ப்ரோ எக்ஸை இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் டூ லிட்டர் இன்ஜினோட ப்ரோ பிளேஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த எல்லா வண்டிகளுமே வந்து ஒரு எண்பது ஹெச்பி பவரை வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான் இன்ஜின் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் டார்க் வைஸ் பார்க்கும்போது அசோக் லேலாண்டில் நூற்றி தொண்ணூறு நியூட்டன் மீட்டர் டார்க் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி மஹிந்திராவும் டாட்டாவும் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி வண்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ப்ரோ எக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் வைஸில் இரநூத்தி முப்பது நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சொல்லப்போனால் ஒரு பத்து புள்ளி எட்டு அடி நீள தொட்டியோட நல்ல வால்யூமெட்ரிக் லோடு ஏற்றுற மாதிரி ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது கிலோ பேலோடு வந்து ஏற்றுற மாதிரி இந்த வண்டி வந்து அருமையாக இருக்குது. இந்த வண்டி வந்து ஆன் ரோடு அப்படின்றது பத்து புள்ளி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கர்நாடகாவில் சேல் ஆகிட்டு இருக்காமா. தமிழ்நாடுக்கு வரும்போது பத்து புள்ளி எட்டுலேருந்து பத்து புள்ளி ஒம்போதுக்குள்ளே வரும் அப்படின்றது என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஆன் ரோடு. இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான ரீல்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்க, அடுத்த ரீலை மிஸ் பண்ணாம பாருங்க.